வணக்கம் மிதுன ராசி அன்பர்களே, உங்க ராசியின் உள்ளே அமர்ந்திருக்கக்கூடிய வருடக்கோளான குரு அப்படியே உட்கார்ந்திருக்கிறாருங்க. இதனால மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. செய்யணும்னு நினைக்கிறேங்க, ஆனா செய்யற செயல்கள் என்னால் செய்ய முடியலைங்க. ஒரு மாதிரி ஏமாற்றங்கள் நிறைய இருக்குது. யாரை நம்புறது யாரை நம்புறதுன்னு தெரியல. எல்லாரும் எங்கிட்ட வந்து பேசுறாங்க, பேசுறவங்கெல்லாம் நல்லவங்களான்னு என்னால் கண்டுபிடிக்க முடியலன்னு ஏகப்பட்ட ஒரு கேப் இருக்கு உங்களுக்கு. அந்த கேப் இந்த மாதம் ஃபில்ஃபில் ஆகுமா அப்படின்னு பார்க்க போறோம். உங்க ராசியிலிருந்து மூன்றாம் இடம் அப்படிங்கிறது சிம்ம ராசி. அங்க உட்கார்ந்திருக்கக்கூடியவர் இப்போ சுக்கிரனும் கேதுவும் சேர்ந்து அமர்ந்துக்கிறாங்க. சுக்கிரன் மூணாம் இடத்துல அமர்ந்தா ரொம்ப நல்லது. கேது மூணாம் இடத்துல இருந்தா பணம் நிறைய கொடுப்பார். பெண்கள் மூலியமாக வரக்கூடிய பண வரவு கொஞ்சம் ஜாஸ்தி வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். அந்த பணத்தை எல்லாம் நீங்க கரெக்டாக லீகலி வாங்கி கொள்ளும் போது. நாலாம் இடம் அப்படிங்கிற மண் மனை வாகன யோகத்தில் இருக்கக்கூடிய இடத்துல சூரியனும் புதனும் உங்க ராசிநாதனும் சேர்ந்து அமர்க்கிறார்கள். இந்த நாலாம் இடம்ல சொத்து சில வருஷமான கொஞ்சம் விரோதங்கள்லாம் வருவதற்கு, சொத்துக்களை கொடுக்கல் வாங்கலிலே பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் விரோதங்கள் வந்தா கொஞ்சம் எச்சரிக்கையாக மத்தியஸ்தம் பண்ணின பிறகு எடுத்துக்கிடுங்க. நண்பர்கள் எல்லாம் கொஞ்சம் விட்னஸாக வச்சுக்கிடுங்க. உறவு நண்பர்கள் இவ ரெண்டு பேரையும் கூட ஒருங்கிணைத்து கொண்டீர்களானால் இது சரியா இருக்கும். ஒரு காரே புதுசாக வாங்க போறீங்க, அந்த கார் வாங்க போறதுக்கு நண்பர்களை கூட கூட்டிகிட்டு போங்க உங்களுக்கு ஓரளவுக்கு. ஏன்னா புதன் ஆட்சியில் அமரப்போகிறார். உங்கள் நண்பன் என்ற லக்னம் உங்களுக்கு நல்லதாக உபயோகப்படக்கூடிய சூழ்நிலை இந்த மாதத்தில் இருக்கிறது. நல்ல முயற்சிகளிலே அதிகமான வித்தையை பற்றின விஷயங்கள் நிறைய வரும். புத்திரர்கள் குழந்தைகள் வாரத்திலே புதிய குழந்தை வரவுகளுக்கான வாய்ப்புகள் எதிர்பார்த்தபடி நல்லதே நடக்கும். வெற்றி நிச்சயமாக கிடைக்கும் தொழிலிலே. குருவின் பார்வை செவ்வாயின் மேலே இருக்கிறது. ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயினால குழந்தை விஷயத்துல கொஞ்சம் செலவுகள் இருந்தாலும் நல்லது நடக்கும். சிலருக்கு பூர்வீக சொத்துக்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருப்பதனாலும் கற்பனை மூலமாக செய்யக்கூடிய தொழில்கள் மீடியா ரிலேட்டட்னு வச்சுப்போமா, அதெல்லாம் பண்றவங்களுக்கு ஒரு தொழிலிலே ஒரு மாற்றங்கள் வருவதற்கான மாதம் இது. எழுச்சி மிக்க ஒரு விஷயத்தை எல்லாத்தையும் தைரியமாக செஞ்சு தொழிலாக மாற்றி அந்த தொழிலில் லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய இனோவேட்டிவ் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நீங்கள் பண்ணுவீங்க. மாற்றி யோசிக்கும் தன்மை இந்த மாதத்தில் உண்டாகும். சிலவங்க visiting card, board, name board, புதுசாக அவங்க லெட்டரேட்ஸு, சில வெப்சைட்ஸு அப்படின்லாம் டிசைன் பண்ணி அவங்களுடைய மார்க்கெட்டிங் எனர்ஜியை நல்ல டெக்னிக்ஸை எனர்ஜைஸ் பண்ணிப்பாங்க அப்படின்னும் இந்த மாதத்தை தெரிகிறது. இது எல்லாமே வளமுடன் இருக்கக்கூடிய சூழ்நிலை காட்டுகிறது. நாலாம் இடத்திலே மாத்ருஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரியனும் புதனும் சனியால் பார்க்கப்படுவதனாலே தாய் வழி உறவிலே தாய் உடல் நிலையிலும் கொஞ்சம் மாற்றங்கள், மருத்துவ செலவுகள் உண்டாகும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் அவங்களை அனுசரணையாகவும் இருந்து கொள்வது நல்லது. குலதெய்வத்தின் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் சிலவங்கெல்லாம் உள்ள போய் வேலை செய்யணும்னு ஆசைப்படுவீங்க. அப்படி செய்யும் போது அவர்களுக்கு இந்த பரிவட்டெல்லாம் கட்டுறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கட் பட்டம் கட்டி உங்களுக்கான மரியாதைகள் செலுத்தி அந்த குலதெய்வ வழிபாட்டை நீங்கள் சிறப்பாக செய்யக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது. சப்பரம் எடுப்பாங்க, நல்ல ஒரு வரிசல் எடுப்பாங்க, அப்படிலாம் பண்ணுவோம் இல்லையா. அப்படிலாம் பண்ணும்போது உங்களுக்கான ரெகக்னேஷன் கரெக்டாக இருக்கும். வங்கி கடன் எதிர்பார்த்திருக்கக்கூடிய அன்பர்களுக்கு வங்கி கடன் கிடைப்பதற்கான மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது. அதனால தொழிலிலே கொஞ்சம் விருத்தி செய்யக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குது. கொலட்ரலாக கொஞ்சம் பூமியை கொடுத்து விட்டு லேண்டு, பில்டிங் கொலட்ரல் கொடுத்து அந்த வாங்கக்கூடிய கடன்கள் உங்கள் தொழிலுக்கான எக்ஸ்பான்ஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க போகிறது. சில அன்பர்கள் வீட்டிலே நல்ல கெட்டி மேல சத்தம் கேட்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு காலம் இது. திருமண வரன்கள் நிச்சயமாகும். குழந்தைகள் படிப்பு சம்பந்தப்பட்டு வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளும் அதற்கான செலவுகளும் காட்டுவதனாலே இதுவும் நல்ல ஒரு சூழ்நிலையே இருக்கிறது. இதற்கான முயற்சிகளை சுக்கிரன் எடுத்து தருவார். முக்கியமாக பெண் பிள்ளைகள் வெளிநாட்டுக்கு நிறைய போய் படிக்கிறதுக்காக முயற்சி செய்யக்கூடிய மிதுன ராசிக்காரர்கள் இருப்பீர்கள். தொழிலில் லாபம் கிடைக்கும். சம்பளம் போன்றவை உயர்வதற்கான வாய்ப்புகளும் இந்த மாதத்தில் இருக்கிறது. இந்த மாதத்திலே அவசியம் நவராத்திரி அப்படின்னு வரும். அவசியம் நம்ம வந்து லக்ஷ்மி தேவியை வழிபட வழிபட இதுவே பரிகாரமாய் மாறி உங்களுக்கான வாழ்க்கையின் சுபிட்ச கதவுகள் உங்களுக்கு திறந்து கிடக்கும். நல்லது நடக்கும். நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.